ஐந்து மலை கதிபதி ஸ்ரீ பஞ்சகிரி வாசனே சரணமையப்பா.
வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு வேலை வழங்குவது வேலை, வேலை வழங்குவது வேலை.
அரோகரா. அரோகரா.
அதிகாலை மாலை சோலை வழங்குவது, அதிகாலை மாலை சோலை வழங்குவது வேலை வழங்குவது வேலை, வேலை வழங்குவது வேலை. நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை தப்பிடாமல் வேலை வழங்குவது வேலை வேலை வேலை. நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை தப்பிடாமல் வேலை வழங்குவது வேலை வேலை வேலை. arupadai தரிசனம் தான் கந்தனுக்கு வேல் வேல், arupadai தரிசனம் தான் கந்தனுக்கு வேல். அதிகாலை மாலை சோலை வழங்குவது, அதிகாலை மாலை சோலை வழங்குவது வேலை வழங்குவது வேலை, வேலை வழங்குவது வேலை. நாளை நாளை என்கிடாமல் வேலை வேலை தப்பிடாமல் வேலை வழங்குவது வேலை வேலை வேலை. நாளை மாலை என்கிடாமல் வேலை வேலை தப்பிடாமல் வேலை வழங்குவது வேலை வேலை வேலை. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.